طالب الرفق وجل الخير والسعد.
الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாம் உயிரோடு வாழும் காலகட்டத்திலே பிறரின் குறைகளை மறைப்பதில் நமக்கு அதிகமான நன்மைகளும் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் உண்டாகிறது. பிறருடைய குறைகளை மறைக்கும் பொழுது நாளை மறுமையில் அல்லாஹ் நம்முடைய குறைகளை மறைக்கிறான் என்ற நாயகத்தின் இந்த வார்த்தையின் அடிப்படையில் இது உயிரோடு இருந்தால் மட்டுமல்ல, ஒருவர் மரணித்து விட்டாலும் கூட அவரை பற்றிய குறைகளை பேசுவது கூடாது. இன்னும் மிகவும் நுணுக்கமாக இஸ்லாம் சில வழிகாட்டுகிறது. மரணித்தவருடைய ஜனாசா இருக்கிறது அல்லவா, மையத், அந்த பாடி, அதை குளிப்பாட்டும் பொழுது கூட அந்த உடலில் காணப்படக்கூடிய குறைகளை வெளியில் சொல்லாதீர்கள். குளிப்பாட்டுறவருக்கு எவ்வளோ பெரிய நன்மை அப்படிங்கிறது இப்பதான் புரியுது. ஏன்னா அவர் அந்த ஜனாசாவில் இருக்கக்கூடிய குறைகளை என்ன செய்யறாரு, மறைக்கிறார். இன்னும் சொல்லப்போனா ஜனாசா குளிப்பாட்டும் பொழுது கூ கூ கூன்னு ஆளாளுக்கு கூட்டமாக நின்று குளிப்பாட்டுற பழக்கம் தான் இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல இருக்குது. ஆனால் அது தவறு. குளிப்பாட்டுவதற்கென்று மறைவுகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்கென்று பக்குவமுள்ள குடும்பத்தார்களோடு முறையாக குளிப்பாட்டக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். இப்படித்தான் இருக்கணுமே தவிர இந்த கல்யாணத்துக்கெல்லாம் நீ ஒரு கையெழுத்து போடு, நீ ஒரு கையெழுத்து போடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நீ ஒரு சக்கு தண்ணி எடுத்து ஊற்று, நீ ஒரு சக்கு தண்ணி எடுத்து ஊற்று அப்படிங்கிற மாதிரி பழக்கம் இன்னைக்கு சமூகத்தில் பார்க்கணும். இது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்று சொன்னால் ஒரு ரூஹ் கைப்பற்றப்பட்ட அந்த மையத்து இருக்கிறது, அது பிறந்தது முதல் மரணிக்கும் வரை அதனுடைய உடல் விஷயம் இருக்கிறது அல்லவா, உடலில் இறைவனால் படைக்கப்பட்ட சில அங்க பலகீனங்கள், சில குறைகள். இந்த குறையான படைப்பு ரப்புக்கு உரியது. அது அவனுக்கும் ரப்புக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. அதற்கு பிறகு கட்டிய கணவனோ கட்டிய மனைவியோ அறிந்த ஒரு விஷயமாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் மரணித்ததற்கு பிறகு அந்த குறைகளை மறைக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு வந்துருது? அது வரைக்கும் ரப்பு அந்த குறைகளை மறைச்சு வச்சிருந்தான். அவனை வெளியில சொல்ல, என் உடம்புல இருக்க குறை நானே வெளியில சொல்லுவானா? சொல்ல மாட்டேன். அப்ப ரப்பு என்ன செய்யற, வெளிப்படுத்தாம மறைச்சு வச்சிருக்கிறான். நான் மௌத்தா போனதுக்கு பிறகு இது வேறொருத்தருடைய கைக்கு வருது, வேறொருத்தருடைய கண்ட்ரோலுக்கு இந்த பாடி வருது. அப்ப அந்த பாடியில் இருக்கக்கூடிய குறைகளை மறைக்க வேண்டிய பொறுப்பு ரப்பிட்டிருந்து கரெக்டா இவர்கிட்ட கைமாறுது.
இவர் அதனை பின்பற்ற வேண்டும். குளிப்பாட்டுறவர் குளிப்பாட்டி வச்சுவிட்டு அதையும் கேட்கிறிய, அப்படியாக்கு இப்படியாக்கு சொல்லி அந்த பாடியை பத்தி ஒரு வெளியில பேசுனாருன்னு வைங்க, அது மிகப்பெரிய ஒரு குற்ற செயல், மிகப்பெரிய ஒரு பாவ செயல். அப்ப அதைத்தான் சொல்றாங்க, இறந்தவரின் உடலில் காணும் குறையை மறைக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக இங்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. பொதுவாக அல்லாஹ் இந்த பாவிகளை ஓ உன்னை மன்னிச்சுட்டு அப்படின்னு ஒரு தடவை சொல்றது பெரிய விஷயம். அதுக்கு தான் இவ்வளவு தூரம் அழுதுகிட்டு இருக்கோம், தொழுதுகிட்டு இருக்கோம், யாரோ மன்னிப்பு கொடு மன்னிப்பு கொடுன்னு சொல்லி. எதுக்கு? ஒரு தடவை மன்னிக்கிறதுக்கு. அல்ல ஒரு தடவை மன்னிச்சிட்டாலே மன்னிச்சது தானே, அதுக்கப்புறம் மறுபடியும் தண்டிக்கிறதுக்கு வேலை இல்லையே. அப்ப ஒரு தடவை அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் பாடா பட்டுக்கிட்டு இருக்கிறோமே. பாவத்தை செய்யக்கூடாத பாவத்தை செய்ய முடியாம அப்படியே கட்டுப்படுத்தி தவிர்த்திருக்கிறோம். சில சமயம் செய்யக்கூடாத பாவத்தை செஞ்சிடறோம். அதுக்கப்புறம் அழுது தொழுது அல்லாட்ட வருந்தி என்ன செய்யறோம், தௌபா செய்யறோம். யாழை என்னை எப்படியாவது மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லி வருஷத்துல ஒரு தடவை வரக்கூடிய ரமலான்ல அந்த மகஃபிரத்துடைய பத்துல போட்டு தஹஜ்ஜத்துல உருண்டு உருண்டு எந்திக்கிறோம். யாரெல்லாம் பாவத்தை மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லி. இது எல்லாமே எத்தனை தடவை மன்னிக்கிறதுக்கு? ஒரு தடவை மன்னிக்கிறதுக்கு. ஆனா அல்லாஹ் இங்கு ஒருத்தருக்கு 40 தடவை தன்னுடைய மன்னிப்பை தர்றான். எத்தனை தடவை தர்றான்? எத்தனை தடவைங்க கேட்குறீங்களா? கொஞ்சம் பதில் சொல்லுங்க. எத்தனை தடவை மன்னிக்கிறான்? இது கிளாஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் நடத்தக்கூடிய வகுப்பு. இங்கு நம்ம வெறும் செவி வழியாக மட்டும் கேட்காம நம்முடைய உள்ளமும் இதை கிரகிச்சுக்கிட்டு இருக்கணும். நம்முடைய நாவு கேட்கறதுக்கு என்ன சொல்லணும்? பதில் சொல்லணும். அப்போ இந்த ஹதீஸ அபு ராஃபி என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஒருவர் இறந்தவரை குளிப்பாட்டி அவரிடம் இருந்த குறையை மறைத்தால் அல்லாஹ் அவரை 40 தடவை மன்னிப்பான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இறந்தவருடைய உடம்புல அல்லது உடம்பை குளிப்பாட்டும் பொழுது ஏற்படக்கூடிய சில விதமான நிகழ்வுகள் இதையெல்லாம் வெளியில வந்து என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது, அதை மறைக்கணும். ஜனாசாவை குளிப்பாட்டுறதுல கலந்து கொள்றதே பெரிய ஒரு பாக்கியம். எப்படி? அது வரைக்கும் ஆரோக்கியமா நம்மளே எல்லா பக்கமும் தேய்ச்சி கீச்சு நம்மளே கையிலேயே அப்படி வெளியில தெரியாம உள்ள கையை விட்டு நல்லா தேய்ச்சி கீச்சு எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருந்த நம்ம அப்ப எப்படி கிடக்கும்? அல்லா ரூஹ கைப்பாட்டின ஒண்ணு யார் எப்படி திருப்பி போட்டாலும் ஒண்ணும் தெரியாது. இப்படி போட்டாலும் கிடப்போம், இப்படி போட்டாலும் கிடப்போம். நம்மளை அப்படியே பொம்மை மாதிரி என்ன செய்வாங்க, திருப்பி போட்டு குளிப்பாட்டுவாங்க. அப்படிதானே?
அந்த மாதிரி சமயத்தினோட உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அல்லது உடலில் இருக்கக்கூடிய குறைகள், இவைகளை ஜனாசா குளிப்பாட்டக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? அதோடு அப்படியே ரகசியமாக மறைச்சிடணும். இது அல்லாவுக்கும் அந்த அடியானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய விஷயம். இந்த விஷயத்தை வெளியில வந்து பேசிட்டோன்னு வைங்க, ஒருத்தர் அல்லாஹ் தாலா மறைச்சவருக்கு 40 தடவை நான் மன்னிக்கிறேன்னு சொல்றான்னு சொன்னா அதை வெளிப்படுத்தியவருக்கு எவ்வளவு பெரிய குற்றத்தை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை மன்னிப்பானாக. அப்ப இந்த ஹதீஸ் ஹாக்கிம் ஷெரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஹதீஸ். அடுத்து வரக்கூடிய பாடத்துடைய தலைப்பு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப மிக மிக தேவையான ஒரு தலைப்பு. என்னது? மையத்துக்கு துவா செய்யணும். மையத்து மௌத்தா போயிட்டா அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மத்தியில மார்க்கம் என்ன சொல்லுதுங்க? மௌத்தா போனவங்களுக்கு துவா செய்யுங்கப்பா. அந்த துவாவை ஒண்ணு நீயாவது செஞ்சு செய், நீயே செய், அதான் சிறப்பு, அதான் மேலானது. உனக்கு செய்ய தெரியலையா, செய்ய தெரிஞ்சவங்களுக்கு கூட்டு வந்து செய்யவை. ஏதாவது ஒண்ணு செய்யணுமா இல்லையா? எனக்கு செய்ய தெரியாங்க இருக்க வேண்டாம், அந்த வேலையை செய்யாமல் இருக்க முடியுமா? செய்யணும். எப்படி செய்யணுங்கிற வழிமுறைகள் இஸ்லாம் காட்டுது. அந்த முறைப்படி அவங்களுக்காக மௌத்தா போனவங்களுக்காக துவா செய்யணும். இந்த இறந்து போன கழுதைகளையும் இறந்து போன நாய்களையும் என்ன செய்வாங்க? குழியை தோண்டி மண்ணை போட்டு மூடிட்டு வர்ற மாதிரி இன்று சிலர் தங்களுடைய பெற்றோர்களை, தங்களுடைய பிள்ளைகளை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை மௌத்தோடு முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு எந்த ஒரு துவா செஞ்சாலும் என்ன ஆகாது, அது அவங்களுக்கு என்ன நிர்ணயிச்சதோ அவங்க வாழும் பொழுது எப்படி வாழ்ந்தார்களோ அதன் அடிப்படையில் அவங்களோட கபருடைய வாழ்க்கை இருக்குங்கிற ஒரு கான்செப்ட்ல கொள்கை முரண்பாட்டாளர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் விளக்கம் தரும் விதமாக, அவங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டும் விதமாக இந்த பாடம் அமையும் சொல்லி நம்ம நம்புறோம். இந்த பாடத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா? மையத்துக்கு துவா செய்வது, அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்றது, அதனோட நல்லடக்கத்தில் கலந்து கொள்வது, இதோடு சேர்ந்து ஜனாசாவை பெண்கள் பின்தொடர்ந்து செல்வது கூடாது என்பது சம்பந்தமாகவும் இங்கு நமக்கு சொல்ல வர்றாங்க. இந்த தலைப்பில் இவ்வளவு செய்திகள், நிறைய விஷயங்கள் சொல்ல வர்றாங்க. என்னென்ன வழிகாட்டுதல்கள் இந்த நாயகத்தின் மூலமாக, இந்த இஸ்லாத்தின் மூலமாக நம்மை போன்ற மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு தருகிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை சொன்னோம் எதை கேட்டோமோ அதனுடைய விளங்கி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக மென்மக்களாக நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.